முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துல திருப்பணி நடந்திருக்குங்க. அதே மாதிரி நம்ம பாண்டிய மன்னர் குலசேகர பாண்டிய மன்னர் காலத்துல இந்த கோவிலுக்கு திருப்பணி நடந்திருக்கு. ரொம்ப வருடம் வந்து பெரு அழியும் தருவாயில இருந்த ஒரு சிவாலயம் இன்னைக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து மீட்டெடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து இந்த சாமியோட அந்த கருவறைங்க. கருவறைக்குள்ள சாமி வந்து பாத்தீங்கன்னா வட்ட ஆவுடை கொண்ட சாமியா இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்பவும் அழகான ஒரு திருமேனி. சாமியோட அமைப்பு பாருங்க, ரொம்பவும் அழகான ஒரு அமைப்பு. ஆஹ் இந்த கருவறை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்பவும் அமைதியா இருக்குங்க. பொதுவா கருவறை அப்படின்னாலே ரொம்பவும் அமைதியா இருக்கும். இது வந்து இந்த கோவில் வந்து ஆஹ் நம்ம ஊருக்கு கொஞ்சம் வெளிப்புறம் இருக்கிறதுனால இந்த இடம் ரொம்ப அமைதியா இருக்குங்க. கருவறைக்குள்ள வரும்போது அவ்வளவு அமைதி, ஆஹ் ஒரு மன நிம்மதியா இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு கருவறையா இருக்குது. ஆஹ் சொல்லப்போனா இந்த கோவில்ல சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோவிலை பார்ப்பதற்கு சிவப்பு நிறத்துல தெரியும். இதுக்கு காரணம் என்னன்னா, செம்பாரம் கற்களால கொண்டு கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். அவ்வளவு அழகான கோவில். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிவகங்கை மாவட்டம் ராதானூர் அப்படின்ற ஊர்ல தாங்க இந்த கோவில் இருக்கு. திருவிருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இந்த ஆலயத்தை அழைக்கிறாங்க. ஆஹ் இந்த ஊர்ல இரண்டு சிவாலயம் இருக்குங்க. ரொம்பவும் சிறப்பான ஒரு ஊர். ஆஹ் இந்த இடத்தோட லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, மறக்காம நீங்களும் நேர்ல வந்து பாருங்க. இப்போ ஆஹ் திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. எப்ப கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னு தெரியல. கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தேதியும் நமது காணொலியை நம்ம அறிவிக்கிறோம். முடிந்தா இந்த காணொலியை ஷேர் பண்ணி சிவகங்கை மாவட்டத்துல இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு கோவில் இருக்கு அப்படின்றத வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.